Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்று அரசியல் களம் மிகுந்த பரபரப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் இணைந்திருக்கிறார்கள். குறிப்பாக பாஜகவினுடைய மாநில தலைவர் மாற்றம் என்பது இன்று பேசுபொருளாக இருந்தது. அந்த விஷயத்தையும் தாண்டி ஒரு மிக முக்கியமான விஷயம் தற்போது நடந்து முடிந்திருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி தற்போது உறுதியாகி இருக்கிறது. மத்திய அமைச்சர் amitshah தற்போது சென்னையில் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். சமீப காலமாக கடந்த சட்டமன்ற தேர்தல் வரை கூட்டணியில் இருந்த அதிமுக பாஜக கூட்டணி தற்போது ஒரு பிரிவை சந்தித்து இருந்தார்கள். அதே போல பாஜகவால் தான் நாங்கள் தோற்றோம், பாஜக இல்லை என்றால் எங்களுக்கு சிறுபான்மையினருடைய வாக்கு அதிகமாக கிடைத்திருக்கும் என்றெல்லாம் கூறி நாங்கள் அந்த கூட்டணியிலிருந்து வெளியே தான் இருக்கிறோம், உறுதியாக சொல்கிறோம் கூட்டணி இல்லை, உறுதியாக சொல்கிறோம் கூட்டணி இல்லை என்று தொடர்ந்து அதிமுக தரப்பில் தெரிவித்து வந்திருந்தது. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று டெல்லி சென்று மத்திய அமைச்சர் amitshah வை சந்தித்தார். அன்றிலிருந்தே அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதாகவே தகவல் வெளியாகியது. amitshah வினுடைய ட்விட்டர் பதிவு என்பது ஒரு பெரிய பேசுபொருளாக ஆனது. அன்றே ஊடகவியலாளர்கள் அனைவரும் இந்த விஷயத்தை தொடர்ந்து தெரிவித்து வந்தோம், அதிமுக பாஜக கூட்டணிக்கான ஒரு முனைப்பாகத்தான் இது இருக்கிறது என்று. ஆனால் அன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்தது, நாங்கள் கூட்டணி பற்றியே பேசவில்லை, மக்கள் பிரச்சனை பற்றி தான் பேசினோம் என்று ஆணித்தனமாக தெரிவித்திருந்தார். ஆனால் இன்று தற்போது இந்த நிலையை பார்க்கும் பொழுது கூட்டணி குறித்து தான் அங்கு சென்று பேசியிருக்கிறார்கள் என்பதையும் நம்மால் உணர முடிகிறது. இந்த செய்தியாளர் சந்திப்பு, amitshah அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு என்பது மதியம் ஒரு மணி அளவில் நடக்கும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு இவ்வளவு நேரம் தாமதமாக மாலை ஐந்து மணி அளவில் தான் இந்த செய்தியாளர் சந்திப்பு என்பது நடைபெற்றது. இந்த செய்தியாளர் சந்திப்பு நடைபெறுவதற்கு முன்னதாகவே பாஜகவினுடைய மாநில தலைவர் பதவிக்கு நயினார் நாகேந்திரன் போட்டியின்றி தேர்வாகிறார். அதற்கு பிறகாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐடிசி ஹோட்டலுக்கு விரைகிறார். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கை தூக்கி அதிமுக பாஜக கூட்டணியை தற்போது உறுதி செய்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக தலைமையில் இந்த கூட்டணி அமையும் என்று amitshah தெரிவித்திருக்கிறார். அதுபோல பல கேள்விகள் அவரிடம் எழுப்பப்பட்டது. ஆனால் அனைத்து கேள்விகளுக்கும் அவர் மேம்போக்காக பதில் சொல்லிவிட்டு தான் சென்றிருக்கிறார். முழுவதுமாக நாங்கள் பேசிவிட்டு ஒரு பொதுவான நிலைக்கு வந்த பிறகு அனைத்து கேள்விகளுக்கும் நாங்கள் பதில் சொல்கிறோம். இப்போது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாக இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிடப் போவதில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். மக்களவைத் தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவோடு இருந்தார், டிடிவி தினகரன் பாஜகவோடு இருந்தார். சட்டமன்ற தேர்தலில் யார் பக்கம் அவர்கள் இருக்க போகிறார்கள் என்ற கேள்வி தற்போது எழுந்துவிட்டது என்றே சொல்லலாம். திமுக குறித்து நிறைய குற்றச்சாட்டுகளை மத்திய அமைச்சர் அடுக்கி இருந்தார். டாஸ்மாக் ஊழல் முறைகேடாகட்டும், மணல் கொள்ளை குறித்து குறிப்பிட்டிருந்தார், மணி லாண்டரிங் என்று தெரிவித்திருந்தார், அரசு வேலைக்கு பணம், இது போன்ற பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து மக்கள் இந்த கேள்விகளெல்லாம் கேட்டுவிடக்கூடாது, திசை திருப்புவதற்காகத்தான் டீலிமிட்டேஷன் பிரச்சனைகளை எடுத்து வருகிறார், நீட் விவகார பிரச்சனையை எடுத்து வருகிறார் முதலமைச்சர் என்று அவர் amitshah குறிப்பிட்டிருந்தார். மக்களை திசை திருப்புவதற்காக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இந்த வேலைகளை செய்கிறார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். எனவே மக்களிடம் நாங்கள் உண்மையை சொல்லி ஓட்டு கேட்கப் போகிறோம், இந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டு என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்று amitshah நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். பார்க்கலாம் இந்த amitshahவினுடைய நம்பிக்கை என்பது எப்படி இந்த தேர்தலில் எதிரொலிக்கப் போகிறது. நான்கு முனை போட்டியா ஐந்து முனை போட்டியா என்று நாம் கேள்வி எழுப்பிக் கொண்டே இருந்தோம். ஆனால் தற்போது இது நாள் வரை தற்போது நான்கு முனை போட்டியாக உறுதியாகி இருக்கிறது. திமுக கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணி, நாம் தமிழர், தவெக ஆகிய கட்சிகள் தற்போது களத்தில் இருக்கிறார்கள். வேறு யாரெல்லாம் கூட்டணி சேரப்போகிறார்கள் என்ற விஷயம் இப்போதே ஓராண்டுக்கு முன்பிலிருந்தே தற்போது கிளம்பி இருக்கிறது.